இது காலத்தின் தேவையல்ல, இது எங்களோட நிர்பந்திக்கப்பட்ட தேவையல்ல, எங்களோட மக்களுக்கான சேவையாய் நாங்கள் ஒவ்வொருவரும் செயல்பட வேண்டியவர்களாக இருக்கிறோம். அதுதான் என்னால் சொல்ல முடியும். ஏனென்று சொன்னால் இன்றைய நாட்கள்ல சரியான வேலையை செய்து சரியான மக்களுக்கு கொண்டு சேர்ப்போம்.
இது வந்து உங்களோட கிச்சன் என்ன இது?
நன்றி, வணக்கம்.
ஜீவன் விட்டால எனக்கு ஐயா ஒரு உதவி, அந்த வீடு எனக்கு ஒரு முக்கியமாக ஜீவன் விட்டு ஐயா எனக்கு ஒரு உதவி.
ம்.
நான் கட்ட எனக்கு ஒரு வீடு ஒன்று கட்டி தந்தா நான் பெரிய உதவியாக இருக்கும். எனக்கு அந்த உள்ளியால் போட்டது கிடக்குது நான்
கையட்ட நான் சொல்கிறேன், நான் நிலைமை தெரியும் தானே. இப்போ உங்களோட விஷயங்களை நீங்கள் சொன்னீங்கன்னு சொன்னால் உங்களோட உண்மை தகவல்னா நான் அவர்கிட்ட கொடுப்பேன். கொடுத்தோடனே அவர் அதுக்கு அப்புறம் ஓகேன்னு சொன்னார்னா கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு வீடு ஒன்று கட்டி தரத்துக்குரிய வாய்ப்பு கிடைக்கும்னு நினைக்கிறேன். ஏன்டா எப்படியா நிலவரமான இருக்கிற வீடுகளுக்கு தான் நான் கட்டி கொடுக்குறாரு. இப்போ நீங்கள் உங்களோட உண்மையான விஷயங்களை சொல்லுங்களேன், நீங்கள் எப்படி இருக்கீங்க?
ஐயா நாங்கள் கஷ்டப்பட்ட குடும்பம் தான், எங்களுக்கு வீடு இல்லை, எங்களுக்கு உதவி திட்டம் கட்டாயம் வேணும்.
ஆஹா.
நாங்கள் அஞ்சு பொம்பளை பிள்ளை, எனக்கு சின்ன பொடியெல்லாம் இருக்கேன்.
ம்.
நான் இந்த ஓ ஓட்டை வீட்டுலையும் குடிசை வீட்டுலையும் தான் கிடந்து வாழ்கிறேன் நான்.
ஆஹா.
எனக்கு
வேறு உங்களோட வாழ்வாதாரம் என்னம்மா போகுது இப்போ?
வாழ்வாதாரம் எனக்கு ஒரு உதவியும் இல்லை. நான் அப்பன் சுட்டு வீட்டு தான் வாழ்கிறேன் நான்.
ஆ ஆ ஆ.
அதால் இந்த தொழில் போகுது.
பிள்ளைகள் எத்தனை இது சொன்னீங்க?
எனக்கு அஞ்சு பொம்பளை பிள்ளை, ஒரு பிள்ளை கல்யாணம் கட்டாமல் இருக்கு. கல்யாணம் கட்டின பிள்ளையும் கூட இந்த வீட்டுலாம் இருக்கு.
ஆ.
மூத்த எல்லாரும் நாங்கள் மூணு பேரும் அஞ்சு பேர் இருக்கோம்.
இந்த வீடெலாம் இருக்கிறாங்கண்ணே?
இதில் எல்லாரும் ஒரே குடிசையெல்லாம் இருக்கோம்.
ம் ம் ம். ஆ ஆ.
மழை பெஞ்சா ஒழுக ஒழுகுது வளைச்சி வளைச்சி.
அப்பம் சுட்டு வித்தண்டா எப்போ எப்போ செஞ்சு?
அவ அப்பன் சொல்லிட்டு வித்து நான் இப்போ தேங்காய்க்கு விளையாட நான் கொஞ்சம் காலமாக செய்யலை. நான் இப்போ நான் கேள்விப்பட்ட ஜீவன் விட்டுண்டு ஒரு அமைப்பு ஒன்று இருக்கண்டு அந்த வீட்டு அதில் எனக்கு ஒரு வீடு கட்டி தருவாங்களாண்டா.
ஆ.
இப்போ மிக உதவியாக இருக்கும்
நான் சொல்லி பார்க்குறேன் இந்த உங்களோட விஷயங்களை நான் அவர்கிட்ட சொல்லுவேன். அவர் சொல்லி அது பரவ பார்ப்பார்.
எனக்கு, மிக உதவியாக இருக்கும் ஐயா வீடு ஒன்று கட்டி தந்தேன்டா.
ஆஹா. உங்களோட பிள்ளைகள் நிற்கிறாங்களா? கூப்பிடுவீங்களா?
ஓ
அவங்களோட முகத்தை காட்டல, அவங்களோட காலை காட்டி எடுப்போம் என்ன?
வா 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 என்ன வேணும் வா வாங்க வாங்க
கூப்பிடுவீங்களா? இல்லை, மோ முகம் காட்டல, கால் கால் மட்டும் காட்டுவோம், பிரச்சனை இல்லை.
வா வா வசந்தா வா வா
ஏன்னா அவர் நம்ம இல்லை இல்லை நீங்கள் அப்படியே வாங்க. இந்த உங்களோட அந்த கீழே இந்த இது இதுக்கு கீழே அப்படியே எடுப்போம். காலுக்கு அது பிரச்சனை, காலுக்கு கீழே எடுப்போம். ஏன்னா ஆதாரம் வேணும் தானே இப்போ சொல்கிறேன்னு சொன்னால வேணா.
ஓ பரவாயில்ல பிரச்சனை இல்லை. வா வா அடுத்து வா
முகம் காட்டு, முகம் காட்டல.
வா.
மற்ற மற்ற பிள்ளை
மற்ற பிள்ளைகள் ஒரு ஆள் விடுத்துட்டு இருக்காங்க. அவர் அதுவும் இருக்காங்க. மற்ற குழந்தைகள் இருக்கு.
ஆ இந்த வார அக்கா வந்து வெரி பண்ணிட்டாவ.
ஓ அவருக்கு அவரையும் இல்லை, அவரும் இல்லை, அவர் ஓ
நீங்கள் அவர் இல்லை, அவர் இல்லையே, எங்க விட்டுட்டு போயிட்டாரு. சரி நீங்கள் வாங்க, பிரச்சனை இல்லை. முகங்கால் இல்லை இல்லை இப்போ அம்மாவோட பிள்ளைகள் தான்டாப்பா நீங்கள். இப்போ ஒரு பொம்பளை இப்போ அஞ்சு பிள்ளைகளை வச்சு நடத்துகிறன்றது இவ்வளோ கஷ்டம்ன்ட்டு சில ஆளுக்கு தான் தெரியும். சரி, மற்ற மற்ற ரெண்டு பேர் என்ன?
மற்ற ரெண்டு பேர் அவங்க ஒரு ஆள் துன்பங்கள் இருக்காங்க, ஒரு ஆள் சிறந்த.
ஆ தும்மா இல்லையா சரி சரி நான் இந்த விஷயத்த சொல்கிறேன். சரி நீங்கள் இங்கே வாங்க மூணு பேரும்.
சரி, நீங்கள் கடைசி அண்ணாட்ட அண்ணாட்ட சொல்கிற விஷயத்த கேளுங்க.
ஜீவனோடு உத இதால் உதவி செய்கிறேன். எங்களுக்கு கட்டாயம் இந்த வீட்டை ஒன்று கட்டி தந்தா எனக்கு மிக நன்றி இருக்கும் ஐயா.
ம் சரி,
எனக்கு அதை அந்த உதவியை நீங்கள் எனக்கு தெரியாது இருந்தால் நீங்கள் யூடியூப்பில் பார்த்தேன் நான்.
நீங்கள் எங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் யூடியூப்லையா? ஆ, ஃபோன் வச்சிருக்கீங்க எங்கே? யார்கிட்ட புள்ள?
அப்போது நான் பிள்ளை முத்த வள்ற இதில் பார்க்குறேன், அவளை பார்க்குறேன், அது எல்லாம் நாங்கள் பார்க்குறேன்.
எந்த புள்ள? ஆ, பிள்ளைகிட்ட ஃபோனில். ஆ ஆ
எனக்கு போகணும் இல்லை வேண்டாம்
சரி, நான் மேற்கொண்டு இந்த விஷயங்களை அண்ணாட்ட சொல்கிறேன். சரியா? நீ
பாப்பேன் நான் பார்த்துட்டு தம்பி எங்கள் கிளாசிக்காக ஃபுல்லு ஏற்று போகணும் நினைக்கிறேன்.
வாங்கிட்டு போகிறேன்.
ம் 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 ஒரு கிழமையில எத்தனை நேரம் குறிஞ்சாலி சாப்பிடுவீங்க?
இல்லை கறி பாடா எல்லாம் ஆஞ்சி சமைச்சு கொள்கிறோம்.
ம்
நம்மளை இதில் கிடக்கிறது என்ன நமக்கு வேணும் தானே. என்னது என்ன ஆஞ்சி அது சுண்டல்.
ம் ம் அவர் என்ன ஒரு தொழில் பய புருஷன்?
அவர் கண் ஒன்று தெரியல, ஒரு கண் தான் ஆப்ரேஷன் பண்ணுனேன்.
ஆஹா,
அடுத்த கண் ஆப்ரேஷன் பண்ண என்ன ஆடுறேன் என்ன ஆடுறேன்னு கண் ஒன்று சூப்பராக மூடுபட்டுச்சு. அதனால் அவருக்கு தொழில் நான் போனதுக்கு அதனால அவர் அவர் தான் பிடித்து கம்பெடுத்து
அதால் அவர் தொழில் ஒன்றும் இல்லைன்னு. ஆ, முதல்ல என்ன தொழில் செஞ்சவர்? கம்பு எடுத்த கம்பு வட்டி வித்தவர்னு. அந்த என்ன இந்த இதுக்கு தேய் சாரி இதுக்கு வெத்தலை கொடி.
அவன் அந்த பித்தளை தோட்டத்தை கொண்டு போனேன். அது அது இப்போ தொழில் செய்ய முடியுது.
ஆ,
பத்து வருஷம் இருக்கும். ஒரு கண் ஒரு தொழில் இல்லை.
பத்து வருஷம் தொழில் இல்லை அவருக்கு.
இப்போ எனக்கு நான் இதையும் செய்தேன்.
அப்போ நீங்கள் தானே அந்த அப்பன் சுட்டுக்கிட்டு குடும்பத்தை.
நான் சிபிஎம் போய் அதுக்குள்ளே கடன் எல்லாம் பட்டு அது வெயிலில் இது நான் இந்த கோயில் காலம் வந்த ஐயா, நான் கோயிலுக்கு வியாபாரத்துக்கு போகிறேன்.
ஆ, என்ன வியாபாரத்துக்கு போகிற?
கச்சான் சோழன்
கஜான் நம்பிக்கை போகிறேன்.
அதில் எல்லாம் சீரழிஞ்சு பகுதி அஞ்சு இப்போ கடைசியில் ஒரு தோட்டத்தில் நிற்காரு முப்பன்னெண்டு காசு என்ன இது அந்த புள்ள
சரி, அப்போ நைட்டில் எல்லாம் கண் தெரியாட்டு என்ன?
அது அங்கே நைட்டில் விட்டாங்க போகிறல தண்ணியோட ஓ ஓ விளாட்டு அதால் அதாவது தண்ணி அடிக்கிற இறைகிற தன்னால் ஆரம் திறந்து கொள்றான் தண்ணியை தான்.
ஆ, அதுக்குள்ளே சும்மா ஒரு அலர்ட்டுக்கு இருக்கிறேன். ம் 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 ம்
அதுதான் பயம். என்ன ஆயிரத்தி ரெண்டு கொண்டு யாருக்கு தெரியும் வயது நான் நேரம் சட்ட தண்ணியை கிடக்குற தோட்டம்.
ம் ம் மற்றது உங்களோட பிள்ளைகளுக்கு வந்து என்னென்ன தேவைகள் இருக்கு? இப்போ என்ன தேவைகள் செஞ்சு கொடுத்தா பிள்ளைகள் கொஞ்சம் சந்தோஷப்படும்?
எனக்கு இந்த வீடு கட்டி தர முக்கியம், மற்ற முக்கியம் எல்லாம் முக்கியம்.
ஆ, வீடு தான் முக்கியம்.
சோளம் பெரிய அதாவது நான் கையால் நான் பிரித்து கொண்டு வைக்கிறேன்.
அதை கொண்டு போயிடலாம். வீடு தான் முக்கியம் என்ன?
வீடு தான் முக்கியம். இந்த மின் மழை மழை பெஞ்சா வீட்டு இருக்கிறா சரியான வெள்ளம். இரவுல படுக்கையில் அது பிற யானை வருது ஒரு பக்கம். யானை வந்து ஆகப்பயம்.
ஆஹா ஆஹா ஆஹா
கதவும் இல்லாத வீடு. குமர் பிள்ளைகள் மூடு கதவு இல்லை, கதவு இல்லை துப்புறா.
கதவு இல்லையா வீட்டில்? ஆ ஆஹா
குமர் பிள்ளைகளை போட்டு படுக்கனால சரியான பயம். நான் என்ன ரெண்டாவது வளைச்சி வளைச்சி லைட்டை போடுது பயந்து பயந்து குந்தி திரிக்கிற அளவுக்கு தான் நான் நிற்கிறேன்.
ஆஹா ஆஹா
ஆம்பளையிலும் இல்லை ஆடத்தை கிடந்துக்கிறேன். மூன்று குமார் பிள்ளைகளையும் போடுது.
வருமே. நீங்கள் பொம்பளை பிள்ளைகள் நீங்கள் என்ன தூங்குற? அவர் எங்கே அந்த இதுக்கு போயிட்டாருன்னு?
ஓ நாங்கள் அதெல்லாம் கிடக்கிறதால வரல.
ஆ, அவரு என்ன செக்யூரிட்டி வேலை பார்க்காருன்னு?
செக்யூரிட்டி என்ன மழைக்கறி பயிர் தண்ணி அடிக்கிற வேறு கந்த யாரும் செக்யூரிட்டி அது கள்ளனை கண்டுபிடிக்கலாமா?
ம், <laughs> அது சரியா.
மழைக்கறி தண்ணி அடிக்கிற பகலையில் ஒரு கந்த தெரிகிறவர் பகலையில் இருட்டில் தெரிய மாட்டார்.
ம்
அதுலேருந்து சா பகலையில் மட்டும்தான் வட்டு வெட்டக்கிற தெரிவார்.
ஆ
ஆக மழை பெஞ்சால் வ வெள்ளக்காடு துப்பரா இருக்கலாம்.
ஆ, வெள்ளைக்காடு.
குந்திது குந்தி இருக்கணும்.
ம்
மின்னல் அடித்து ஆகப்பயம்.
சரி.
மின்னலண்டா பள்ளி பள்ளின்னு தகரத்தில் அடிக்குது, தகரத்தில் அடிக்குது.
ஆ, தகரம் அதான் பயம்.
ம் பயம் அழைச்சிட்டு போயிடலாம்.
கதவு இருந்தால் தான் அடைச்சிட்டு படுக்கிறதுக்கு தெரியாமல் இருக்கிறது.
அதான்.
ஆக பயம் அரிக்க எனக்கு இந்த உள்ள இருக்கிறதுக்கு.
ம்
எனக்கு ஆளாவது எங்கே நான் யாரையும் வீட்டு வழி இருப்போம்னு கேட்குறான் நான்.
சரி, அப்படி.
எனக்கு அந்த ஜீவன் விட்டால எனக்கு ஐயா ஒரு உதவி, அந்த வீடு தான் எனக்கு ஒரு முக்கியமாக.
ம் ம்
அந்த உதவி செய்ய அந்த ஜீவன் விட்டால எனக்கு எனக்கு ஒரு உதவி, அந்த வீடு தான் கட்டி தர. ஜீவன் விட்டு ஐயா எனக்கு ஒரு உதவி, நான் கட்ட எனக்கு ஒரு வீடு ஒன்று கட்டி தந்தா நான் பெரிய உதவியாக இருக்கும். எனக்கு முக்கியம் எனக்கு அந்த பிள்ளைகளை போட்டது கிடக்குறது பாருங்க.
கையட்ட நான் சொல்கிறேன், நான் நிலைமை தெரியும் தானே.
நான் வீடு தான் எனக்கு முக்கியம் வேணும் ஐயா. இதை போட்டு போட்டு
போனால் நான் உள்ளுக்கு போனாண்டா வேனை போட்டு தான் இருக்கணும். அப்படி கூடு அந்த.
இது இந்த பழைய கோழி ஆட்டுக்காரன் தவிர பயத்தில்.